நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் வீடு, நட்சத்திர விடுதிகள் உள்ளிட்ட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல். துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விசைப்படகு தீப்பற்றி எரிந்தது. காரைக்காலில் பரபரப்பு. ஏனாம் தெருக்களில் வாரப்படாத குப்பைகள் பொதுமக்களே தீயிட்டு கொளுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இன்று ஒரே நேரத்தில் முதலமைச்சர் வீடு, புகழ்பெற்ற நட்சத்திர விடுதிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் மற்றும் போலீசாருடன் சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலை அருகில் புகழ்பெற்ற தனியார் விடுதி. இந்த விடுதிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று வந்தது. இதனை அடுத்து விடுதி நிர்வாகத்தினர் பெரியகடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் பெரியகடை போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் அந்த உணவகத்தில் தொடர்ந்து சோதனை நடத்தினர். இந்த நிலையில் இதேபோல் ஈஸ்வரன் கோவில் தெருவில் உள்ள ஒரு தனியார் விடுதிக்கும் மகாத்மா காந்தி வீதியில் உள்ள பிரபல விடுதிக்கும் மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. தொடர்ந்து அந்த விடுதிகளிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாயுடன் சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கேயும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆளுநர் மாளிகைக்கும் அதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தீயணைப்புத்துறை தலைமை அலுவலகத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது முதலமைச்சர் வீடு, புகழ்பெற்ற தனியார் விடுதிகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மிரட்டல்கள் அனைத்தும் இமெயில் மூலம் வந்துள்ளதால் சைபர் கிரைம் போலீசார் தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்தின் உள்ளே நிறுத்தி வைத்துள்ள விசைப்படகுகளை பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வந்த நிலையில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ள 300க்கும் மேற்பட்ட விசை படகுகளை பழுது பார்க்கும் மற்றும் புதிய வர்ணம் தீட்டும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருந்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த பாக்யராஜ் என்பவரின் மனைவி நர்மதாவிற்கு சொந்தமான விசைப்படகில் வெல்டிங் பணிகள் முடிவுற்று அனைவரும் சென்றுள்ளனர். சுமார் 1 மணி நேரம் கழித்து படகின் உள்பக்கம் இருந்து நெருப்பு புகை வந்துள்ளது. சற்று நேரத்தில் படகின் உட்புறம் தீ மளமளவென பரவி பற்றி எரிய தொடங்கியது. தீயணைப்புத் துறையினர் சுமார் 12 வாகனங்கள் மூலமாக நீரை கொண்டு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் படகின் பெரும் பகுதி எரிந்து சாம்பலானதில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. தீ விபத்து குறித்து நிரவி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அண்ணனோட டார்ச் லைட் எல்லாத்துக்கும் ஹெல்ப் ஆகுது.
புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் சாலைகளில் தேங்கியுள்ள குப்பைகளை அங்கேயே எரியூட்டுவதால் ஏற்படும் புகையால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரி ஏனாம் யூனியன் பிரதேசத்தில் கனககலபேட்டா பகுதியில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அங்குள்ள பொதுமக்கள் குப்பைகளை கொட்டக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு போராட்டங்கள் வெடித்தது. இதையடுத்து நகராட்சி சார்பில் குப்பை கொட்டுவது நிறுத்தப்பட்டதால் குப்பைகளை அள்ளுவதும் நிறுத்தப்பட்டது. இதனால் வீதிகள் தோறும் குப்பைகள் குவிய தொடங்கியது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இருந்தபோதும் வேறு இடத்தில் குப்பைகளை கொட்ட நகராட்சி நடவடிக்கை எடுத்தால் அங்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் தெருக்களில் கொட்டிய குப்பைகளை அங்கேயே பொதுமக்கள் எரித்து வருவதால் புகை மூட்டமாக காணப்படுகிறது. இதனையடுத்து நகராட்சி சார்பில் குப்பைகளை எடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வாட்ஸ்அப் குழுக்களில் வங்கிகளின் பெயரில் வரும் போலி லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விடுத்துள்ள அறிக்கையில், வாட்ஸ்அப் குழுக்களில் தற்பொழுது SBI, CUB, ICICI, Axis, HDFC வங்கிகளின் பெயர்களில் தங்களின் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக குறுஞ்செய்தி மற்றும் அதனுடன் ஆப் லிங்க் வந்து கொண்டுள்ளது.
அது இணையவழி குற்றவாளிகள் தங்களிடம் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் மற்றும் செய்தியாகும். இதை யாரும் நம்ப வேண்டாம். அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் கிளிக் செய்தால் உங்களுடைய மொபைல் போன் ஹேக் செய்து உங்களின் வங்கி கணக்கில் உள்ள பணத்தை திருடி விடுவர். உங்களின் வாட்ஸ்அப் ஹேக் செய்யப்படும். சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம். பண பரிவர்த்தனை, வங்கி கணக்கு போன்றவற்றில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாகவும், மேலும் இணையவழி சம்பந்தமான புகார் தெரிவிக்க மற்றும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள 1930 மற்றும் 0413 2276144, 94892 05246 என்ற எண்கள் மூலம் சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் கமாண்டோ படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். ஒதியஞ்சாலை போலீஸ் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார், சப் இன்ஸ்பெக்டர்கள் சந்திரசேகரன், ராஜன் ஆகியோர் தலைமையில் காவல்துறை கமாண்டோ படையினர் துப்பாக்கியுடன் நேற்று இரவு புதுச்சேரி நகர பகுதிகள், கடற்கரை சாலை, அண்ணா சாலை, புசி வீதி, சுப்பையா சாலை உள்ளிட்ட இடங்களில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒதியஞ்சாலை போலீஸ் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளில் திடீர் சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நூல் வெளியீட்டு விழா நடந்தது. பேராசிரியர் இளங்கோவன் எழுதிய இணையாற்றுப்படை தொடரும் தொல்காப்பிய மரபு எனும் 2 நூல்களின் வெளியீட்டு விழாவும் 4 தொல்காப்பிய அறிஞர்களுக்கு பாராட்டு விழாவும் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் வி. முத்து தலைமை தாங்கினார். புதுவை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞானம் பாலிய சுவாமிகள் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இணையாற்றுப்படை தொடரும் தொல்காப்பிய மரபு எனும் நூல்களை வெளியிட்டு வாழ்த்தி பேசினர். நூலின் முதல் பிரதியை தொழிலதிபர் குணத்தொகையான் முனுசாமி சக்திகுமார், பேராசிரியர் பெரியாண்டி அருள்செல்வம் திருவாசகம் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். தொல்காப்பிய அறிஞர்கள் தஞ்சாவூர் கலியபெருமாள், புதுவை பேராசிரியர் ஆரோக்கியநாதன், சிவகாசி பேராசிரியர் கமலா, சிங்கப்பூர் துரை முத்துகிருஷ்ணன் ஆகியோர்களுக்கு அருளாசியும் விருதுகளையும் மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞான பாலிய சுவாமிகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னதாக ராமானுஜம், சடகோபன், ஆறு செல்வம், அசோகன், கோவலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேராசிரியர் கார்த்திகேயன் நன்றி உரை வழங்கினார். இதில் திரளான தமிழறிஞர்கள், பெரியோர்கள் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவின்படி மக்கள் மன்றம் என்கிற பொதுமக்களின் புகார்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய தீர்வு அளிக்கும் குறை தீர்ப்பு முகாம் நடைபெறும். அதேபோல இவ்வாரம் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் மரி கிறிஸ்டியன் பால், காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், சிறப்பு பிரிவு மற்றும் சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன்குமார், TR பட்டினம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகன், நிரவி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் குமரன் உள்ளிட்ட காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் 20 புகார்கள் பெறப்பட்டன. மேலும் 5க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது குழுவில் பண மோசடி நடந்திருப்பதாக புகார்கள் அளித்தனர். அளிக்கப்பட்ட அனைத்து புகார்களுக்கும் விசாரித்து உரிய தீர்வு அளிக்கப்படும் என்று புகார்தாரர்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா உறுதியளித்தார். அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது பிறந்தநாளை ஒட்டி 600க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை மற்றும் சலவை தொழிலாளர்களுக்கு அயன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழா வருகின்ற 24ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. தனது பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த செலவில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் 600க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவையும் சலவை தொழிலாளர்களுக்கு அயன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை தொகுதி கழக செயலாளர் ராஜா மற்றும் வார்டு கழக செயலாளர் அப்பு ஆகியோர் செய்திருந்தார்கள். மேலும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், RK நகர் வார்டு செயலாளர் பாலு மற்றும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, வார்டு நிர்வாகிகள் பாலாஜி, பாரதி, அசோக்ராஜ், காத்தவராயன், குமரேசன், முத்துலிங்கம், விஸ்வா என கழக நிர்வாகிகள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சாத்தமங்கலம் கிராமத்தில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த சாத்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய சித்திரை மாத தீமிதி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு காப்பு கட்டி கொடியேற்றி நாள்தோறும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் அம்மன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி உலாவும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் அரவான் களப்பலி, கூந்தல் முடிப்பு ஆகியவை நடைபெற்று காப்பு கட்டிய பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய விழா குழுவினர்கள், நிர்வாகிகள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளியை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு வழிபட்டார். புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் உள்ள இருதய ஆண்டவர் ஆலயத்தில் புனித வெள்ளியை முன்னிட்டு திருச்சிலுவை ஆராதனை மற்றும் சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சி நடந்தது. இதில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு வழிபாடு செய்தார். நிகழ்ச்சியில் அருள் தந்தை பிச்சமுத்து, உதவி பங்கு தந்தை ஜியோ பிரான்சிஸ் சேவியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஏராளமான கிறிஸ்தவர்கள் இதில் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஜவஹர் நவோதயா பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் ஜிப்மர் மருத்துவமனையுடன் இணைந்து முன்னாள் மாணவர் மற்றும் அவர்கள் குடும்பத்தினருக்கு இலவச கண் பரிசோதனை முகாம் மேட்டுப்பாளையம் கெமின் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் பலரும் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஜிப்மர் மருத்துவ குழுவினரால் கண் பரிசோதனை செய்து கொண்டனர். இலவச கண் பரிசோதனை சேவையை பாராட்டி ஜிப்மர் மருத்துவ குழுவினர் கௌரவிக்கப்பட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஜான்வா தலைவர் திருமதி ராதிகா ரகு, உப தலைவர் மகாதேவன், செயலாளர் முத்துக்குமரன், பொருளாளர் அண்ணாமலை, உறுப்பினர் செயலாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் லவி ஆடியபாதம் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு அமைக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலை மாநில பொதுச் செயலாளர் பகுஜன் பாலமுருகன் தொடங்கி வைத்து குளிர்ச்சி தரும் பழங்களை வழங்கினார். புதுச்சேரியில் கோடை வெயில் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அதனை தணிக்கும் பொருட்டு பொதுமக்களுக்கு புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் ஏழை மாரியம்மன் கோவில் அருகே இலவச நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டது. அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த மாநில பொதுச் செயலாளர் பகுஜன் பாலமுருகன் கலந்து கொண்டு தலைமையேற்றி நீர்மோர் மற்றும் குளிர்ச்சி தரும் பழங்களான இளநீர், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி தியாகராஜா வீதியில் அமைந்துள்ள VIET tuition சென்டரில் வரும் கல்வியாண்டிற்கான 10வது மற்றும் 12வது மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் VIET இணை இயக்குநர் சுப்புலட்சுமி விஸ்வநாதன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக முனைவர் ஜெயக்குமார் மற்றும் சென்சாய் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் திரளான பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் கவுன்சிலர் சரவணன் மற்றும் Integra micro system regional manager Balamurugan ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். VIET இயக்குநர் விஸ்வநாதன் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கூறினார். மேலும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புக்கான CBSE மற்றும் ஸ்டேட் போர்டு பாடத்திட்டங்களின்படி வகுப்புகளுக்கு சேர்க்கை தொடங்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இம்மையத்தில் சேர்ந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டனர். காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனைக் கூட்டம் காமராஜர் சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. வழக்கறிஞர் அணி மாநில பொறுப்பாளர் மருதுபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டு வசதி வாரியம் பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் மறுசீரமைத்தல் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலை வசதி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டு வசதி வாரிய பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் மறுசீரமைத்தல் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை 57 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் சர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், பாஜக கட்சி நிர்வாகிகள் பாலா, RC Ramesh, Senthil, cement கடை ஐயப்பன், மனோகரன், ஜெய்சங்கர், சங்கர்தாஸ், மணிகண்டன், சரண்ராஜ், சிவசங்கரி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர் ராஜேந்திரன் உட்பட பாஜகவினர், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் வீடு, நட்சத்திர விடுதிகள் உள்ளிட்ட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். மிரட்டல் விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறல்.
துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விசைப்படகு தீப்பற்றி எரிந்தது. காரைக்காலில் பரபரப்பு. ஏனாம் தெருக்களில் வாரப்படாத குப்பைகள் பொதுமக்களே தீயிட்டு கொளுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.